அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மீன ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் புதன் பகவான் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்கள் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட வெற்றிகரமாக நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் புதனும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதற்கு முன்னர் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை ச கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் விசித்திரமான ஒரு கிரகம் ஆவார். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டுக்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். அது மட்டுமில்லாமல் விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை வணங்கும் முறை என்ன என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அதே போல ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில விருச்சகராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறார். அதே நேரம் ஆறுக்குரிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நேரத்தில் அதை உங்களுடைய சமயோஜித புத்தி இல்லாமல் இழந்துவிட வாய்ப்புகள் இருக்குதுங்க. சப்தமாதிபதி சுக்கிரன் பலம் பெற்று இருப்பது ஒரு சுகமான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதைவிட முக்கியம் இரண்டு ஐந்துக்குரிய குருவோடு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதும் அந்த குரு ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பதும் சிறப்பான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார நிலை திருப்தியாக இருக்குங்க. செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நல்லவர்களுடைய ஆசைகளும் திருத்தல யாத்திரையும் நடக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நாலில் சனி ஐந்தில் ராகு இருப்பதால் உடல் உபாதைகள் தலை தூக்கும் நேரங்க. உடனடியாக சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. அலைச்சல்களை தவிர்க்க வேண்டும். சக்திக்கு மீறிய பணிச்சுமை இருக்குங்க. புதிய வீடு கட்டுவதில் சில தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வீடு கட்டுவதில் சில ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வாகனத்தை மாற்றுவதிலும் பின்னடைவுகள் நேரும். பத்திரப்பதிவு செய்வதில் கவனமாக இருப்பது நல்லது. வீடு விற்பதாக இருந்தால் பொறுமை நிதானம் அவசியங்க. இல்லையெனில் ஏமாற நேரிடும். அதனால் கவனம் மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல முக்கிய கிரகங்களான குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய மூவருமே நன்மைகளை செய்யும் விதத்தில் சஞ்சரிக்கிறாங்க. ஆனால் மற்றவர்களால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாது. வருமானம் என்பது இந்த தருணங்கள்ல திருப்திகரமாக இருக்குங்க. செலவுகளும் அதற்கு ஏற்ப சற்று சிரமமாகவே இருக்குங்க. இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை மக நிம்ம மன நிம்மதியை அளிக்கும் விதத்திலே அமையிருக்குது. குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி முன்னேற்றம் பெருமையை தருங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணமாகுங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும் போது உடனுக்குடன் மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. குறிப்பிட்ட நேரத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்த்துக்கோங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் செவ்வாயும் இருப்பதால் உங்களுடைய பணிகள்ல மிக கவனமாக இருப்பது அவசியங்க.
எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். முக்கிய அலுவலக விஷயங்களை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்காமல் இருப்பது நல்லதுங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்லும் போது ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. கூடுமான வரையில் இரவு நேர பணிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. பண விஷயங்கள்ல கண்டிப்பாகவும் கவனமாகவும் இருங்க. சந்தையில் கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் லாபம் ஒரே சீராக தாங்க இருக்கும். வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைய கொடுங்க. கூட்டாளிகளினாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்கும். இருப்பினும் உங்களுடைய விற்பனையை இவை பாதிக்காதுங்க. பொறுமை நிதானம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் அனுகூலமாக இருப்பதால கல்வித்துறையில் சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் சாதகமாக இருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் நிலையில சூரியனும் அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள்ல சற்று கடுமையாக இருக்குங்க. அடிக்கடி ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் உடல் ஓய்விற்கு கெஞ்சுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்தவரை குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவரும் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால சூரியனும் சனி பகவானும் செவ்வாயும் அவ்வளவு சாதகமாக இல்லை. அடிக்கடி ஒற்றை தலைவலி, தலை சுற்றல், கை கால் வலி, மூட்டு வலி ஆகியவை உடலை வருத்துங்க. கூடுமான வரையில் ஓய்வெடுப்பது நன்மை அளிக்குங்க. சிறிய உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நல்லது என கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.